Sir, Vijay C B I விசாரணை இன்னைக்கு எப்படி சார் இருக்கும்?
சிபிஐ விசாரணை அங்கே டெல்லியில் நடக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு பின்னணி என்னென்னா, சிபிஐ விசாரணைக்கு இங்கே பனையூரில் சென்னையில் சென்னை ஆஃபீஸில் சிபிஐ தான் நடத்துறதா ஒரு பிளானிங்கோடு வந்தாங்க. ஆனால் அது எப்படியோ திமுக அரசு அது பார்த்துச்சு. ஓகே, இங்கே வந்தால் என்ன நடக்கும்னா, இருக்கிற ரசிகர்லாம் சென்னையே ஸ்தம்பித்து போயிருப்பான், அது விஜய்க்கு வந்து இன்னொரு அரசியல் பலம் மாதிரி சேர்ந்துரும்னு சொல்லி திமுக அரசு பயந்துச்சு.
அதான் சார், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வீட்டு ரெய்டு வரும்போது ஒரு க்ரௌடு வந்து சேர்ந்தது, அது மாதிரியான சொல்கிறாங்க.
அது மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லி திமுக அரசு பயந்துச்சு. அப்புறமா தான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, பாதுகாப்பு காரணங்களை வந்து கேட்பாங்க. இந்த மத்திய அரசு மாநில அரசு கேட்கும்போது இவங்க வந்து ஒதுக்கிட்டாங்க, நாம முடியாதுன்னு. ஒன்று அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணாங்கன்னா, இவங்க நாங்கள் டெல்லிக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த டெல்லிக்கு கொண்டு போனால்தான் விஜய் ஒரு பெரிய ஒரு வெற்றியை கண்டுவிட்டார் என்பது என்னுடைய கணிப்பு. என்னென்னா, நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் பண்ணுறது பார்த்துருக்கோம். இப்போ விஜய் கிட்ட பணம் இல்லை. இப்போ பணம் யார் கொடுப்பாங்க அப்படின்னா மிஷினரிகள் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம போன நம்ம இதிலே பேசியிருக்கோம், சேனலில் பேசியிருக்கோம். இப்போ விஜய் வந்து ஒரு பெரிய கதாநாயகனாக காட்டணும். கதாநாயகனாக காட்டணும்னா எங்கன்னா, அது டெல்லியில் இருந்தால் மட்டும் தான் காட்ட முடியும். ஆனால் இப்போ என்னென்னு பாருங்கள், டெல்லியில் இருக்குது இருநூற்றி அறுபத்தி நாலு நாடுகளின் தூதரகங்கள் அங்கே டெல்லியில் இருக்குது. இப்போ டெல்லியில் வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்திருப்பாங்க, நிறைய நேஷ்னல் நியூஸ்லாம் வரும்
ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தோன்னா பிரதமருக்கே அவ்வளோ பாதுகாப்பு இல்லை, இன்றைக்கி டெல்லியே பரபரப்பாக இருந்தது
இருக்குது. இப்போ என்னென்னா, இப்போ எல்லாமே எல்லா தூதரங்களும் இரநூத்தி அறுபத்தி நாலு தூதரங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, அன்றைக்கி நடந்த விஷயங்களை அவங்க நாடுகளுக்கு அனுப்புவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மடகாஸ்கரில் ஒருத்தன் இருப்பான், அவன் படிப்பான் யாரோ விஜய்னு வந்தாங்க. ஏன் கேட்டீங்கன்னா, ஏன் விஜய் பாப்புலர் அப்படின்னா, இது வரைக்கும் இறந்த இறந்தவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட போவான், மக்கா மதினாவில் செத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம இதில் இப்போ என்ன ஓகே, இந்த இந்துக்கள் குஜராத் சாரி உத்தரப்பிரதேச செத்தவங்க, இது மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு மனிதனை பார்க்க வந்து செத்தது விஜய் தான். ஸோ இது ஒரு பெரிய பின்னணியாக அவன் என்ன பண்ணிட்டான்னா, இவர் கட்டமைக்க இது விஜயோட பிளானா இல்லை விஜய்க்கு யாராவது சொல்லப்பட்ட பிளானா தெரியாது. ரெண்டு ஒரே கல்லில் ரெண்டு காய் நவுத்திருக்காரு விஜய். என்னன்னா, அவருக்கு கிருஷ்ண நம்ம ஏற்கனவே பேசினபடி கிறிஸ்துவ மிஷினரிகளிடம் ஒரு தேர்ட்டீன் பில்லியன் டாலர்ஸ் இருக்குது, அது இது பண்ணுறது வளர்க்கறதுக்கான. இப்போ யார் அதனுடைய வாரிசு என்பது ஒரு போராட்ட களத்தில் இருக்கும்போது இன்னைக்கு டெல்லியில் போறாரு. டெல்லியில் போய் ஒரு மனிதனை பார்க்க வந்து நாற்பத்தொம்பது பேர் செத்து போயிட்டான், அப்போனா இவர் அடுத்த ஆள், இவர் தான் சக்சஸர் அப்படின்ற மாதிரி இவர் ஒரு பின்னணியை கொடுத்துட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா வெரி க்ளீனாக விஜயை வந்து அந்த மிஷினரிகள் இப்போ அவரை வந்து எடுத்துருவாங்க, அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு பொருளாக ஒரு ஒரு ஆளாக இன்னைக்கு இப்போ உரு உருவாக்கிச்சு. ஆனால் இது எப்படின்னா, பிஜேபியோட அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து தப்பு பண்ணியிருக்கு, அவங்களுக்கு தெரியல. ஆனால் இதில் வெற்றி அடைந்தவர் யாருன்னா விஜய் என்பது தான் என்னுடைய அரசியல் கணிப்பு.
நன்றிங்க சார்.
நன்றி.